Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் PrawnBiryani, EralBiryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் செய்கிற பொன்னி அரிசி வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னு சீரக சம்பா எது வேணால் வச்சு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு அரை கிலோ ப்ரான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் தூள் உப்பு தூள் போட்டு. இப்போ இதில் வந்துட்டு நான் கால் ஸ்பூன் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் பிரியாணி மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்படி சேர்க்கும் போது ப்ரானில் கொஞ்சம் மசாலாலாம் இறங்கும், அதனால தான். இப்போ அது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிடலாம். நான் பொன்னி அரிசின்றதுனால ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சுட்டேன். அரை கிலோ அரிசி ஊற வச்சுருக்கேன் அரை கிலோ ப்ரானுக்கு. ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்துட்டு நான் நேராக வெங்காயம் சேர்க்குறேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லோரும் பிரியாணி செய்யும்போது பட்டை லவங்கம் தான் ஃபஸ்ட்டு செய்வோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டே பட்டை லவங்கம்லாம் சேர்க்கும் போது அதனோட வாசனை எல்லாம் போயிடுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா, பட்டை லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாமே எடுத்துருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்தும் போது நம்ம ஃப்ளேவர் எல்லாம் அந்த எண்ணெயிலேயே இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா எண்ணெய் நல்லா காஞ்ச பேர் போட்டுட்டோம்னா அதனோட ஃப்ளேவர் எல்லாம் போயிடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா கலர் கிடைக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு பை ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை வெட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு நான் இதில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நீள நீளமாக கூட வெட்டி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது எந்த மீட்டோ இல்லை எறா சேர்க்கும் போதும் நல்லா சாஃப்டாக சாஃப்டாக இருக்கும். அதனால தான் தயிர் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கி எண்ணெய் பிரியணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம நெக்ஸ்ட்டு ம எறா சேர்க்க போகிறோம். அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எறா சேர்த்துக்கலாம். எறா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. அப்புறமா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மேக்ஸிமம் எறா வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் அதுக்குள்ளே டக்குன்னு ஒரு ரெண்டு செகண்ட் இல்லை மூணு செகண்ட் நல்லா வதக்கிடுங்க. இந்த டம்ளரில் வந்துட்டு நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன்.
அதுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். வீட்டு அரிசின்றதுனால மூணு டம்ளர் சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் பாஸ்மதி அரிசியில் சீரக சம்பா செய்கிறீங்கன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் சுடு தண்ணியை வச்சு சேர்த்துக்கிறேன். இது ஒரு டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த டிப் வந்து நீங்கள் சு எல்லாம் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சைடில் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். எறா வந்து ரொம்ப நேரம் கொதிக்கிற மாதிரியும் இருக்காது. இப்போ அரிசி சேர்த்துக்கிறேன். நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுட்டேன். பொன்னி அரிசி வந்து கொஞ்சம் நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போவே எறா வந்துட்டு பாதி பாகம் குக் ஆகிடுச்சு. இன்னும் நம்ம இதெல்லாம் தம் வச்சு எல்லாம் வேகிறதுக்குள்ளே எறா கரெக்டாக வெந்துடும். இப்போ தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி வ கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். தண்ணி அரிசியும் செம்ம அளவுக்கு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்க தண்ணி வத்துற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்துட்டு தம் வைக்கலாம். அதுக்கு ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கிறேன். தோசைக்கல் நல்லா காஞ்சதும் அதுக்கு மேலே தூக்கி இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு இதில் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் இப்போ சேர்க்கும் போது கொஞ்சம் அரிசி வந்து சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வதங்கினதுக்கப்புறமா லெமன் பாதி லெமன் புழிஞ்சிக்கிறேன். லெமன் புழிஞ்சிட்டு நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு தம் வச்சிடலாம். தம் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கூட கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக நெய் சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு தம் வச்சிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக சாப்பாடெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணாலும் கண்டிப்பாக கீழே கேளுங்க. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு கீழே சொல்லுங்கள் friends. Bye friends, lots of love.